ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
என்னன்னா அண்ணாமலை அண்ணாமலை போராட்டம், அண்ணாமலை ஆணி அடிப்பு இதெல்லாம் எப்படி இருக்கு? என்ன அந்த ஆள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு?
சார், அண்ணாமலையார் வந்துங்க செந்தில் பாலாஜி குறி வச்சு தாக்குறார். அவருடைய எண்ணமே வந்து செந்தில் பாலாஜி குறி வச்சு தாக்குறதான். ஏன்னு கேட்டா ரெண்டு பேரும் பங்காளிகள், ஒரே ஊர்க்காரரு, ஒரே ஜாதிக்காரரு. அதனால செந்தில் பாலாஜி வெளியே வந்ததை அண்ணாமலைனால பொறுக்க முடியல. வந்ததுக்கு பிற்பாடு என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் பண்ணல. இப்ப தெலுங்கானாவில வந்து பாத்தீங்கன்னா இந்த பிஆர்எஸ் கட்சி அதை வந்து இந்த மதுபான ஊழல்னு சொல்லி போட்டு தான் ஆட்சி அது சமாச்சாரம் போச்சு. டெல்லியில மதுபான கெஜ்ரிவாலை வச்சு பிரச்சனை பண்ணாங்க. பிரச்சனை பண்றப்ப அது ஆட்சி போச்சு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல மதுபான ஊழல் கொள்கை கையில எடுத்தோம்னாக்கா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி பிடிச்சிடலாங்கிற எண்ணத்துல அண்ணாமலை வந்து அதை கையில எடுத்திருக்கிறாரு. கையில எடுத்து இடி ரைடு போகுது, ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிருக்குன்னு சொல்றாங்க. ஆயிரம் கோடி ஊழல் பண்ணணும் கேஸ் யாரு போடுறதுக்கு தகுதி? ஸ்டேட் கவர்மெண்ட் கேஸ் போடாது. ரைடு நடத்துறது மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் ரைடு நடத்த உடனே உடனே எஃப்ஐஆர் போட்டு இருந்திருக்கலாம். எஃப்ஐஆர் போட்டு மறுபடியும் நீங்க செந்தில் பாலாஜி பிடிப்பீங்களா, பிடிக்காம விடுவீங்களா, ஊழல் நடந்துருச்சுங்கிறதுக்கு உண்டான கருத்தை நீங்க காமிச்சிருக்கணும். ஆனா நீங்க அதை காமிக்கல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இதை எடுத்து நாங்க போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துனீங்க. நடத்தின ஒரு போடு உங்களை கைது பண்றாங்க. கைது பண்ணனையும் உங்களை கொண்டுட்டு வந்து ஒரு இடத்துல ஒரு மண்டபத்திலயோ ஒரு இடத்துல கொண்டு அடைச்சிட்டாங்க. அப்ப அடைக்கிறப்ப ஆண்களும் கலந்துருந்தாங்க, பெண்களும் கலந்துருந்தாங்க. இதை ஒட்டி உங்களை கைதுன்னு சொல்லி நியூஸ் போனோனையும் தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் வந்து உங்களை ஆதரிச்சு எங்க தலைவர் வெளியிடுங்க வெளியிடுங்கன்னு சொல்லி அந்தந்த மாவட்டத்துல வந்து போராட்டம் நடத்தினாங்க. நீங்க மறுபடியும் ஏழு மணிக்கு என்ன ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சீங்கன்னா அந்த சப் இன்ஸ்பெக்டர் உயர் காவல் அதிகாரிகிட்ட ஆறு மணிக்கு மேல பெண்களை வச்சிருக்க கூடாதுன்னு சட்டம் இருக்குல்ல, நீங்க வச்சிருந்தீங்க, நீங்க பொறுமையை சோதிக்காதீங்க, நான் எது வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் ஒரு ஐபிஎஸ் படிச்சவரு. ஆறு மணிக்கு மேல பெண்களை வச்சுக்கிறது தப்புன்னு இருக்கிறப்போ அஞ்சரை மணிக்கே போய் அந்த ஆதிராட்டி என்ன சொல்லணும், ஏங்க ஆறு மணி ஆகி போச்சு, நீங்க அவசர அவசரமா அரை மணி நேரத்துல நீங்க எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் பண்ண ரிமாண்ட் பண்றீங்களா, இல்ல பெண்களை வெளியிட்டு போட்டு எங்களை மட்டும் நீங்க உள்ள பண்றீங்களா அப்படின்னு சொல்லி இருக்கணும் இல்ல. ஒரு போலீஸ் அதிகாரி இருந்தவருக்கு வந்து இந்த கவனம் தெரியாதா? சட்டத்தை வந்து கரைச்சு குடிச்சேன்னு பேசுறாரு இல்லையா? நான் அப்படி சொல்லிட்டு இருக்கிறவரு பெண்களை நீங்க எல்லாம் போங்கன்னு அஞ்சரை மணிக்கு அனுப்பிச்சிருக்கணும். அனுப்பி இருக்கிறதுக்கு அந்த அதிகாரிகள்ட்ட வந்து காவல்துறை அதிகாரிகள்ட்ட கேட்டிருக்கணும். இது அந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகளை வந்து என்ன வார்த்தை பேசினா தெரியுங்களா? இவர் ஒரு போலீஸ்ல ஆபீசரா இருந்திருக்கிறாரு, சக ஒரு அதிகாரி தான். அவர் வந்து நான் இனிமேல் நடத்துற நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்து காவல்துறைக்கு தகவல் கொடுக்க மாட்டேன், பெண்கள் பதினஞ்சு நாள் வந்து போய் போராட்டம் நடத்துவாங்கன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு சட்டம் என்னன்னு தெரியுமில்ல, ஐபிசி சட்டம் தெரியுமில்ல, ஒரு அதிகாரி எதிர்த்து பேசினாக்க ஐபி செக்ஷன் நானூத்தி ஐம்பத்தி ஏழு உங்களுக்கு தெரியுமில்ல, நானூத்தி அறுபத்தி நாலு செக்ஷன் நான் பில்லு உள்ள வாரண்ட் போடலான்னு தெரியுமில்ல. அந்த அதிகாரி வந்து நீங்க ஒரு சகமா ஒரு உயர்ந்த பதவியில் இருந்ததுக்காக வேண்டி அந்த இடத்துல இருக்கிற அதிகாரிகள் வந்து உங்களை வந்து கேஸ் போடல. ஆனா அதிகாரிகள் நம்ம ஸ்டெபனா நின்று இருந்தா அந்த அன்னைக்கு உங்களுக்கு ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க அந்த ரிமாண்ட் பண்றதுக்கு உண்டான முயற்சி பண்ணல. நீங்க மறுபடியும் என்ன சொல்றீங்க, இன்னும் பதினஞ்சு நாள்ல எந்த நாள்னு சொல்ல மாட்டோம், நாங்க போய் பிராந்தி கடையில போய் டாஸ்மாக் கடையில போய் ஸ்டாலினுடைய படத்தை நாங்க ஆணி அடிச்சு மாட்டுவோம். யாரு மாட்டுவாங்கன்னு சொன்னா பெண்கள் மாட்டுவான்னு சொல்லி சொல்றாரு. ஏன் இவரு போய் மாட்ட வேண்டியதானே, பெண்கள் எதுக்கு முன்னிறுத்துறாரு? ரெண்டாவது என்னன்னா, இவர் பெண்கள் வந்து எல்லா இடத்துலயும் வந்து அரசாங்க நிறுவனத்துல எல்லாமே தமிழக முதலமைச்சரோட படம் மாட்டித்தான் இருக்கிறாங்க. மாட்டாத எங்கேயும் பார்லி நிறைய மாட்டி இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்க போய் புதுசா அந்த படத்தை போய் மாட்ட போறீங்க, வெளியே மாட்டிட்டு வருவீங்களா? நீங்க உள்ள போடுறப்போ பெண்களை முன்னிறுத்தினதுக்கு உங்களுடைய மனைவி அகிலா சுவாமிநாதன் அண்ணாமலை அவர்கள் வந்து நீங்க அரவக்குறிச்சியில எலெக்ஷன் நின்னீங்க இல்லையா, நிக்கிறப்ப வந்து ஓட்டு பிரச்சாரத்தை கூட்டிட்டு வந்து வீதி வீதியா சுத்துனீங்களே, இப்ப நீங்க அந்த இடத்துல என்ன அறிவிச்சிருக்கோம் பெண்களுக்கு முன்னால, என்னுடைய மனைவி இதுக்கு தலைமை தாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல. காந்தி போராட்டம் நடத்துறப்பெல்லாம் தன்னுடைய மனைவி தலைமை தாங்கிறதுக்கு வச்சாங்கல்ல. பெரியார் போராட்டம் நடத்துறப்ப கல்லறக்கம் போராட்டம் நடக்கிறோம் தன்னுடைய சகோதரிகளை விட்டு ரெண்டு மரத்தை தென்னை மரத்தை வெட்ட வச்சாங்கல்ல. பெண்களை முன்னிறுத்தி பண்றப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், உங்க சம்சாரத்தை முன்னிறுத்தணும்ல. நீங்க பெங்களூர்ல வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்கிறீங்க, core talent leadership and development வச்சிருக்கிறீங்க. அதுக்கு ஃபவுண்டர் நீங்க தான், மென்டார் நீங்க தான். அந்த நிர்வாகத்தை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு சம்சாரம் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்க அதுக்கு லீவ் போட்டு வாங்க, தமிழ்நாட்டுல போராட்டம் நடக்குதுன்னு சொல்லி உங்க சம்சாரத்தை உங்க மனைவியை முன்னால நிறுத்தி போராட்டம் நடத்தி இருந்தா நீங்க வந்து சரி அரசியல் கைதேர்ந்தவர்னு சொல்லி சொல்லலாம். அப்போ லேடிஸ் இருக்கக்கூடிய எல்லா லேடிஸையும் வந்து நீங்க போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருக்கிறப்போ அவங்கள முன்னிறுத்தி பண்ணிருந்தா தானே உங்க கட்சிக்கு வலு சேர்க்கும். ஏன் நீங்க அவங்களை விட்டீங்க? நீங்க அப்ப நீங்க ஒருத்தரே எல்லாமே பண்ணிடுவீங்களா? அப்போ பெண்களை முன்னிறுத்தி பண்றதுங்கிறது தவறு. இப்ப நீங்க வந்து இந்த பெண்களை முன்னிறுத்தி பண்றாங்களே, பெண்களுக்கு தெரிஞ்சு பண்றாங்களோ தெரியல, அரசியல் கட்சின்னா யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு இருப்பாங்க. தற்சமயம் வந்து ரொம்ப வந்து அரகண்டா தான் அண்ணாமலை நடந்துட்டு இருக்கிறார். அண்ணாமலையினுடைய போக்கு வந்து ரொம்ப அரகண்டா இருக்கு. எது எடுத்தாலும் எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும். ஒரு மீடியா எதுக்கால இருக்கும், மீடியா ஒரு கேள்வி கேட்க கொடுக்க மாட்டார். கேள்வி ஏதாவது கேட்டாக்கா உனக்கு என்ன தெரியும், எல்லாம் எனக்கு தான் தெரியும், நான் சொல்றபடி நீ எந்த பத்திரிக்கை எந்த பத்திரிக்கை எந்த பத்திரிக்கை எதுக்கு எரிஞ்சு விழுவுறீங்க? ஒரு மீடியால பிடித்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எரிஞ்சு விழுவீங்களா நீங்க? அப்ப இதே மாதிரிதான் ஊருக்குள்ள நீங்க போலீஸ் அதிகாரிகள் பப்ளிக் எரிஞ்சு விழுந்துருப்பீங்களா? தன்மையான பேசுன்னு ரேடியோல பாக்குறீங்க நீங்க. நீங்க வந்து உடனே ஏதாவது சொல்றப்ப என்ன சொல்றீங்க, எனக்கு லேட் ஆச்சு, அஞ்சு மணிக்கு மேல ஆச்சு, நான் பிளைட்டுக்கு போகணும், ஏன்னா விடுங்க கூட்டத்தை முடிச்சுட்டு விடுங்கன்னு சொல்றீங்களா? அப்ப நீங்க எப்படி போராட்டத்தை முன்னிறுத்தி பண்ண போறீங்க? அப்ப உங்களுக்கு நேரம் ஆச்சுன்னு சொல்லி போராட்டம் அப்படியே பாதியில கடப்புல போட்டு ஓடிடுவீங்களா நீங்க? நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல வந்து தவறான முடிவா இருக்குது. அண்ணாமலை அவர்களே, உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், அதே தமிழ தமிழக முதல்வர்களுக்கும் நான் ஒரு வேண்டுகோளை என்ன வைக்கிறேன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது எண்பது காலத்துல தமிழக விவசாயிகள் சங்கம்னு சொல்லி ஒண்ணு இருந்தது. அதுல நாராயணசாமி அவர் வந்து நாராயணசாமி நாயுடு அவர் தான் அந்த கட்சிக்கு தலைவராக இருந்தார். அந்த விவசாயிகள் சங்கத்து தலைவராக இருந்தார். எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு எண்பதுல வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாராளுமன்ற தொகுதியில தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கு பின்னாலதான் வந்து இவர் போராட்டத்தை கையில் எடுக்கிறாரு நாராயணசாமி. அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் போய் நாராயணசாமி ரெண்டு தடவை நேர்ல போய் பார்க்கிறார். பார்த்தா அவர் மசில. கலைஞர் கருணாநிதி ஆள் அனுப்புறாரு, அப்பவும் அதுக்கு மசில. பாரத பிரதமர் இந்திரா காந்தி, அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி வந்து அவர் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பி சொன்னப்போ, நீ வந்து என்னை பார்த்தே போதும், உங்க தலைவி என்னை வந்து பார்க்க வேண்டாம்னு சொல்லி அவ்வளவு ஆணவத்தில் இருந்தார் நாராயணசாமி நாயுடு விவசாய சங்கத்துல. அப்போ விவசாய சங்கத்துல இருக்கிறப்போ ஊருக்குள்ள ஒரு தட்டி வச்சிருவாங்க. என்ன வச்சிருவாங்கன்னா, எந்த அதிகாரி உள்ள வந்தாலும் விவசாய சங்க பிரதிநிதிகளை பார்த்து பேசிட்டு தான் உள்ள வரணும், இல்லைன்னா யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி கூட தட்டி வச்சிருந்தாங்க. அப்போ விவசாயிகள் சங்கம் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பது வாக்குல வந்து பச்சை துண்டை கட்டுனா அதிகாரிகளை பயந்தா இருந்தாங்க. தாலுகா ஆபீஸுக்கு போவாங்க, எல்லா அதிகாரிகளும் வந்து எந்திரிச்சுன்னு மரியாதை கொடுக்க கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வச்சிருந்தாங்க. இல்லைன்னா இவங்க போய் அட்ராசிட்டிஸ் பண்ணுவாங்க. அப்போ பால் கொண்டுட்டு வரக்கூடாது, காய்கறி கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளவோ போராட்டங்களை முன்னின்று முன்னின்று நடத்தினாருங்க நாராயணசாமி நடத்தினாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆகஸ்ட் ஆறாம் தேதி அன்னைக்கு நாராயணசாமி என்ன ஒரு அறிக்கை விடுறாருன்னு சொல்லி சொன்னாக்கா, திருச்சியில வந்து பச்சை துண்டு கட்டினவங்க வந்து பச்சை கொடி புடிச்சுக்கிட்டு பேரணி போவாங்கன்னு ஒரு பேரணி அறிவிச்சார். அறிவிச்சொன்னையும் அப்ப நம்ம வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் முதல்வர். இப்ப திருச்சியில எத்தனாம் தேதி அன்னைக்கு நடக்கணும், ஆகஸ்ட் ஆறுல நடக்குன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்ப திருச்சியினுடைய அமைப்பு எப்படின்னு சொன்னா, இந்த பக்கம் கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், ஈரோடு, சேலத்துல இருந்து போறவங்க அந்த குளித்தலை பாலத்தை தாண்டணும். அந்த பக்கம் இருக்கிறவங்க அங்க ஒரு டோல்கேட் ஒண்ணு இருக்கு, அங்க ஒரு பாலத்தை தாண்டி தான் உள்ள வரணும். ரெண்டு பாலத்துக்கு நடுவால திருச்சி அமைஞ்சிருக்குது. எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, ஏற்கனவே எம்ஜிஆர் ரெண்டு தடவை போய் பார்க்க ரெண்டு தடவை போய் பாக்குறப்ப வந்து நாராயணசாமி ஒரு மதிக்கல இல்லையா, அந்த வெஞ்சன்ஸ் எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு குளித்தலையிலேயே போலீஸ் நிறுத்திட்டார். ஆறாம் தேதி அன்னைக்குன்னா அஞ்சாம் தேதி ஏர்லி நைட்டே ஓடி நிறுத்திட்டாரு. அது மாதிரி அந்த பக்கத்து பாலத்தில் நிறுத்திட்டாங்க. அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஆறாம் தேதி அன்னைக்கு எல்லாம் வந்து எல்லா இளைஞர்கள் நிறைய போனாங்க. இளைஞர்கள் வந்து எல்லாம் பச்சை வேட்டி பட்டத்துண்டு கட்டிக்கிட்டு நாங்களும் போராட்டத்துல கலந்துக்கிறோம்னு போனப்போ குளித்தலை பாலத்திலேயே அடி, போலீஸ் அடின்னா கண்ணு மணி தெரியாம அடி. எல்லாம் அந்த குளித்தலைக்கு அந்த பக்கம் பார்த்தா வயல் வெறுப்பு தான் இருக்கும். எல்லாம் போட்டிருக்கிற துண்டை அவுத்து எறிஞ்சிட்டு ஓடுனா. அங்க விவசாயிகள் எல்லாம் என்ன பண்ணா, எதுக்கடா ஓடுறான்னு பார்த்து போட்டு பச்சை துண்டை கண்டா போலீஸ் அடிக்குன்னு சொல்ல காட்டி அவங்க எல்லாம் தான் கட்டி இருக்கிற துணியை கொடுத்துதான் நிறைய பேர்த்த காப்பாத்துனாங்க. அன்னைக்கு சின்ன பையனா அந்த அடி வாங்கினா பாருங்க, அடி வாங்கின தழும்பு இன்னைக்கு இருக்கிற ஊர்ல இருந்துகிட்டு இருக்கிறான். அப்போ அதே மாதிரி அந்த பக்கம் அப்படித்தான். அதே மாதிரி அந்த பக்கம் பாலத்திலயுமே எம்ஜிஆர் என்ன பண்ணா, நாராயணசாமி ஆணவத்தில் இருந்தவரை ஒரே ஒரு போராட்டம் நடத்தினதுல அந்த போராட்டத்துல அடிச்சு வளைச்சு முடுக்குனதுல அதோட சாப்டர் க்ளோஸ். நாராயணசாமி அதோட சரி. அன்னைக்கு போட்ட விவசாய துண்டு சங்கம் தான் அன்னைக்கு கலைஞ்சு போய் இப்ப சிறு சிறு பிரிவா விவசாய சங்கம் இருக்குது அந்தந்த ஊர்ல.
வயலண்டாவோ விகரசாவோ போறதில்ல. ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங் நடக்கும், இன்னும் விவசாயிகள் இருப்பாங்க, போய் தங்களுடைய கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கை மட்டும் சொல்லுங்க அப்படிங்க. கரும்புக்கு வந்து விலை கொடுக்கல, அதுக்கு கொடுங்க அப்படின்னாங்க. இப்ப இந்த இதுல வந்து டெல்லியெல்லாம் போய் போராடினாங்க. டெல்லியில போய் போராடுறப்போ அவர் என்னென்னமோ பல நிகழ்ச்சியெல்லாம் நிர்வாண போராட்டம் நடத்தினாங்க, பிரதமர் எதிர்த்து போராட்டம் நடத்தினாங்க. சாத்வீக முறையில தான் போனாங்களோ இல்லையோ, அராஜகத்தை கையில எடுக்கல. அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குல கொஞ்சம் அராஜகமா இருந்தது. அதை எம்ஜிஆர் வந்து அடிச்சு அதை துவம்சம் பண்ணிட்டார். எம்ஜிஆர் அந்த போராட்டத்தை வந்து அடிச்சு துவம்சம் பண்ணிட்டார். இப்ப தமிழகம் முழுவதும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன ஒரு வேண்டுகோள் விடுக்கன்னு சொன்னா, இவர் போய் பெண்கள் போய் உள்ள விட்டு ஆணி அடிக்கிறன்னு போறாங்க இல்லைங்களா? ஆணி எடுக்க போறப்போ அது சட்ட பிரகாரம் தவறு. ஒரு இடத்துக்குள்ள உள்ள போனா நீங்க சட்டத்துல பதினாறு பிரிவு வச்சிருக்கிறீங்க. ட்ரெஸ்பாஸ் பண்றது, அத்துமீறி உள்ள நுழையிறது இருக்கு இல்லையா? அத்துமீறி உள்ள நுழைஞ்சாங்கன்னு சொல்லி அது காவல்துறை என்ன தண்டனை கொடு. ஏன்னா காவல்துறை எல்லாம் வந்து அண்ணாமலை மேல ரொம்ப வெஞ்சன்ஸோட தான் இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா அவர் பேச்சுற பேசு, நடந்துக்கிற நட, அவர் பண்றக்கூடிய ஒரு ஒரு பார்வை, இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா
ஐபிஎஸ் ஆபீசராக தான் நடந்துகிட்டு இருக்காரு, என்ன தலைவராக நடக்கிறார்.
ஆமா, அவர் வந்து கட்சிக்கு தலைவரா இல்ல, வந்து அஞ்சு வருஷம் தானாச்சு. தான் ஒரு போலீஸ் ஆபீசர், நம்ம சொல்றது எல்லாம் கேட்கணும், திமுக காரன் கேட்கணும், அண்ணா திமுக காரன் கேட்கணும், இன்னும் இதர கட்சிக்காரன் நாம சொல்றதை கேட்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி கேட்கற அளவுக்கு மக்கள் இல்லைங்க. உங்க பாலிசி வேற. அண்ணாமலை அவர்களே, நீங்க கட்சிக்கு தலைவரா இருக்கலாம், நீங்களும் முதல்வர் ஆசைப்படலாம். இப்ப எம்ஜிஆர் எல்லாம் இப்படி முதல்வர் ஆசைப்பட்டு இப்படி அவங்களாட்ட அட்ராசிட்டிஸ் பண்ணி எம்ஜிஆர் பேசியிருப்பாரு. ஒரு தடவையாவது எம்ஜிஆர் வந்து யாராலும் மனசு புண்படிய பேசியிருப்பாரோ? இல்ல. ஸ்டாலின் தமிழக முதல்வர், இன்றைக்கு இருக்க தமிழக முதல்வர் அன்னைக்கு கட்சியில் இருக்கிறப்ப கூட அவரெல்லாம் யாரையுமே மனசு புண்படும்படியா பேசல. அவங்கெல்லாம் பார்த்தா பழுத்த அரசியல்வாதி, நீங்க பஞ்சத்துக்கு வந்த அரசியல்வாதி, அப்படித்தான் பேசுவீங்க நீங்க. உங்களுடைய போக்கு உங்க கட்சிக்காரங்க நிறைய பிடிக்காது இருக்குது. சரி விடுங்க அண்ணாமலை சார், நீங்க இப்ப பிராந்தி கடைக்கு போராட்டம் நடத்துறேன்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? அங்க போய் கலைஞர் படத்துக்கு ஸ்டாலின் படத்தை மாற்றுவோன்னு சொல்றீங்க. உங்க கட்சிக்காரர் எத்தனை பேர் தமிழ்நாட்டுக்குள்ள பார் வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? கூட்டணியை போட்டு திமுகவோட கூட்டணி போட்டு அந்தந்த ஊர்ல பார் வச்சிருக்காங்களா? நீங்க அங்க போய் இருக்கிற மோடி படத்தை மாட்டுவீங்களா? உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேனுங்க, ஈரோட்ல தெற்கு மாவட்டத்துல ஒரு செந்தில் ஒருத்தர் இருப்பார், தெற்கு மாவட்ட தலைவரா போட்டிருக்கிறீங்க. அவங்க மில்லியன் டாலர் பெஸ்டோ ரெஸ்டாரண்ட் போட்டு பவானி மெயின் பைபாஸ் ரோட்ல ஒரு பிராந்தி கடை பார் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல பார்னுடைய உரிமையாளர் யாரு பேர் இருக்குதுனாக்கா அதுக்கெல்லாம் டாக்குமெண்ட் இருக்குதுங்க, எவிடன்ஸ் கையில வச்சிருக்கிறேன். அதுக்கு யாருன்னா செந்தில்ங்கிறவரா இருக்கிறாரு. அவர் தொண்ணூத்தாறாயிரத்து சில்லறைக்கு தான் அந்த இடத்த வந்து கைட்லைன் வேல்யூ போட்டு பதிவு பண்ணி அந்த இடத்த வைக்க லீஸ் பேசிஸில் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப நீங்க அவரை கூப்பிட்டு அந்த பார் நடத்த வேணாம்னு சொல்லி கூட்டணி முடிக்கி விட்டுருவீங்களா? மண்டல தலைவர் லேடி ஒருத்தர் இருக்கிறாங்க, அதுல கூட்டாளி இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு பேர் அதுல கூட்டு. அதுல உங்க கட்சிக்கார எத்தனை இருக்கிறா, திமுக எத்தனை பேர் இருக்கிறா, அண்ணா திமுக எத்தனை பேர் இருக்கிறான்னு ஏன் உங்க கட்சிக்கு தெரியுமில்ல? அவரை கூப்பிட்டு நாளைக்கு அதை நிறுத்த சொல்லுங்க பாக்கலாம். நீங்க நம்ம கட்சியில யார் யார் வந்து இந்த மாதிரி பார் நடத்திட்டு இருக்கிறீங்களோ பாரை போல நிறுத்துங்க, நம்ம மதுபான கொள்கைக்கு எதிராக இருப்போம் அப்படி சொல்லி நிறுத்தினீங்கன்னா நீங்க கட்சிக்கு தலைவர். அப்படி சொல்லி நிறுத்திட்டா அவங்க உங்களுக்கு எல்லாம் சொல்லி உடனே வர்றதுக்கு முன்னாடி போராடுறதுக்கு முன்னாடி நீங்க கணக்கெடுத்து இருக்கணும்ல.
ஏப்பா நம்மால யாராப்பா நீங்க பிராந்தி கடையில நடத்திட்டு இருக்கிறீங்க, பார் நடத்திட்டு இருக்கிறீங்க, லீகலா நடத்துவீங்க இல்லீகலா நடத்தி உள்ளூர் கட்சிக்காரங்க வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்களா? அதெல்லாம் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு நான் போராட்டத்துக்கு போறேன், ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டு நான் போராட்டத்துக்கு போறப்ப நீங்க ஆறாள் இருந்தா விட்டுருங்க, நாளைக்கு பின்னால் நம்மளை சுட்டி காமிப்பான், நம்ம போறப்ப வந்து வெள்ளை கையா போவோம், நம்ம எந்த விதமான ஊழல் பட கரைபடியாத கையோட போய் நின்று சண்டைக்கு நின்னா தான் சௌரியமா இருக்குன்னு சொல்லி இருக்கிறப்போ நீங்க அவங்கள கணக்கெடுத்து இருக்கணும்ல. நீங்க கணக்கெடுக்க தவிர நீங்க அப்ப உங்கால் மட்டும் அந்த உள்ளூர் கட்சிக்காரனோட சேர்ந்துட்டு பார் நடத்தலாம், மத்த எல்லாம் பண்ணலாம். அப்ப அந்த ஆயிரம் கோடி ஊழல் அவனும் லஞ்சம் கொடுத்துட்டான் இருந்திருப்பான் அவன். ஆயிரம் கோடி ஊழல் சொல்றீங்க நீங்க, அப்ப உங்க கட்சிக்காரன் பார் நடத்துற காசு கொடுத்துட்டு தான் இருப்பான். அப்ப நீங்கள் லஞ்சத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை நிறுத்தி இருக்கணும் இல்லையா? இப்ப நீங்க அண்ணாமலை சார், நீங்க கட்சிக்கு வந்தீங்க சார், அதுக்கு முன்ன எல் முருகன் இருந்தாரு. அவர் வேலை எடுத்துக்கிட்டு பாத யாத்திரை போனாரு. பாத யாத்திரை போய் முடிக்கிறதுக்கு முடிச்ச பிற்பாடு உங்களை கொண்டுட்டு வந்து தமிழ்நாடுக்கு கட்சி தலைவரா போட்டாங்க. போட்டோன்னு என்ன பண்ணீங்க நீங்க? இந்த கே டி ராகவன் ஒருத்தர் இருந்தாரு, அவருதான் பேப்பருக்கெல்லாம் பிரஸ் மீட் கொடுப்பாரு. எந்த ஒரு நிகழ்ச்சியும் பாரதிய ஜனதா கட்சி அதால பேசுறேன்னா உடனே எல்லாரும் அவங்கள தான் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? அவரை கேடின்னு சொல்லி முத்திரை போட்டு முடிக்கி விட்டுட்டீங்க நீங்க. அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணீங்கன்னாக்கா எஸ் வி சேகர் அவரு சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்து சரி வேண்டாம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தாங்க. நீங்க நீங்க அவரை அவரை போட்டு பண்டா சித்திரவதை வண்டி அவரை முடிக்கி விட்டுட்டீங்க நீங்க. அப்புறம் அதுக்கடுத்து திருச்சி சிவாவுடைய பையன் திருச்சி சூர்யா.
திருச்சி சூரிய
திருச்சி சிவா அவர் எம்பியா திமுக காலத்துல பரம்பரையா அவர் எம்பியா இருந்திருக்கிறாரு. அங்கேயே திருச்சி சூர்யா இருந்திருக்கலாம். சரி இங்க வந்தா ஏதோ வாழ்வு கிடைக்கும்னு வந்தாரு. திருட்டு பட்டம் கட்டி முடிக்கி விட்டுட்டீங்க நீங்க அவரை. நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க கண்ணியமிக்க காயத்ரி ரகுராம் அந்த அம்மா என்னங்க பண்ணிச்சு? நீங்க ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணீங்கல்ல, அந்த அம்மா அங்க போது இங்க கேமரா தூக்கிட்டு போய் காமிச்சு அந்த அம்மா மானத்தை கெடுத்து அந்த அம்மா கட்சிட்டு முடிக்கி விட்டீங்க நீங்க. விளவங்கோடு விஜயராணி என்ன பண்ணீங்க நீங்க? அந்த அம்மா வந்துக்கு எம்எல்ஏ வந்துகிட்டு இருந்தது, உன்னை எம்பி சீட்டு கொடுக்குறேன் எம்பி சீட்டு கொடுக்குற வான்னு போட்டு பண்டாத சித்திரவதை பண்ணி ஆசை வார்த்தை காமிச்சு நீங்க எல் முருகனோட டெல்லியில போய் கட்சியில் சேர்ந்த அந்த அம்மா. அப்ப என்ன நினைச்சீங்க நீங்க? அண்ணாமலை உங்களை கூட்டிட்டு போகல அந்த அம்மா, இவ எல் முருகனை கூட்டிட்டு போய் தான் இங்க கட்சியில சேர்ந்தாங்க. மறுபடியும் அந்த அம்மாவுக்கு நீங்க எம்பி சீட்டு கொடுத்தீங்களா? இப்ப இருக்கிற இடம் தெரிய வீதியில் நிக்கிறாங்க. ராணியா வளம் வந்துகிட்டு இருந்தாங்க விஜயதாரணி. விஜயதாரணி வந்து அந்த விளவங்கோடு தொகுதியில ராணி மாதிரி இருப்பாங்க. சட்டசபையில எந்திரிச்சு பேசினா ஜெயலலிதா மாதிரி கணீர் கணீர்னு பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த அம்மா இருக்கணும் தெரியாம ஒளிச்சா ஓட்டிங்க நீங்க. அதை விட விடுங்க, கௌதம் என்ன பண்ணிச்சு பாவம். அந்த அம்மா வந்து அப்படி இப்படி கமலஹாசன் கிட்ட வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி அவருக்கு பிடிச்சது என்னமோ தெரியல. வேணு கமலஹாசன் கிட்ட கமலாலயம் வந்தாங்கல்ல, நீங்க என்ன பண்ணி கட்சியில சேர்த்துக்கிட்டீங்களா? ஐம்பது கோடி சொத்தை ஆட்டை போட்டீங்களா? அந்த அம்மா என்ன சொல்லுச்சு? என்னோட ப்ராப்பர்ட்டி உங்க கட்சியில் இருக்கிற நிர்வாகி அந்த மாதிரி அவன் நம்பி என்ன பவர் கொடுத்திருந்தேன், கரைத்து பண்ணிட்டு எனக்கு ஐம்பது கோடி சொத்தை வீண் பண்ணிட்டான். அப்ப உங்ககிட்ட எல்லாம் முறையிடுறப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அவங்களுக்கான சொத்தை மீட்டு கொடுத்துருக்கணும்ல. அப்ப நீங்க எல்லா உங்க கட்சியில் இருக்க ஊழல் பண்ணா நீங்க அமைதியா இருந்துக்கிறீங்க.
அடுத்தவன் வெளியே சொன்னா அடுத்தவன் தப்பு பண்றான்னு சொல்றீங்க. ஏ இதையெல்லாம் நீங்க சரி பண்ணி கொடுத்துருக்கணும் இல்ல? நீங்க ஒரு கட்சியில உங்க கட்சியில சேர்றதே ரொம்ப பெருசு. நீண்ட நாளா கட்சியில அவங்க எல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு நேரத்தில் கேட்டீங்கன்னா கூட நீங்க பிஜேபி ஆரம்ப காலத்துல இருந்தீங்க. நீங்க பழைய காலத்துல கட்சியில் இருக்கிற பூராத்தையும் முடிக்கி விட்டுட்டீங்களே. இப்ப நீங்க மட்டும்தான் உங்களுக்கு உங்களுக்கு பின்னால பேக்ரவுண்ட்ல வந்து ஆர் எஸ் எஸ் பின்னால இருக்கலாம், இல்ல முக்கியமான தலைவர்கள் எல்லாம் பின்னால இருக்கலாம். அதுக்குன்னு சொல்லி கொஞ்சம் ஆட்டத்தை குறைங்க. உங்களுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமா இருக்குது, குறைச்சிங்கன்னா பரவாயில்ல. மக்கள் உங்களை வந்து நீங்க கட்சிக்காரன் ஊர் விட்டு கேளுங்க, என்னை பத்தி என்ன சொல்றான்னு ஒரு சர்வே எடுங்க. நல்லவன்னு சொல்ற கால் இல்லைங்க. உங்க கட்சிக்காரன் வேணா சொல்லுவான் அண்ணாமலை ஜி அண்ணாமலை ஜின்னு சொல்லுவான் இல்லையா? மக்கள் நீங்க பண்றதை பார்த்துட்டு ரொம்ப வெறுப்போட இருக்கிறான். ஏன்னா நீங்க நடந்துக்கக்கூடிய விதம், பேசக்கூடிய பேச்சு, அந்த வார்த்தைகள் தான், வார்த்தை தான் மக்களுக்கு முக்கியம் இல்லையோ. ஒரு வார்த்தை சொல்லிட்டானாக்கா அந்த வார்த்தை சுடுசொல் வார்த்தையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க மக்கள் திரும்பி பார்க்க மாட்டான். உங்க வார்த்தை எப்படி இருக்குது, இளைஞரை வழி நடத்துறேன்னு சொல்றீங்க, வழி நடத்துறப்போ தவறான வழி வழியில இப்ப நடத்திட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அதையெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா வேணா உங்க கட்சி டெவலப் ஆகுமா இல்லையாங்கிறத மக்கள் முடிவு பண்ணணும். நீங்க போய் உட்காந்துக்கிட்டு அடுத்த கட்சிக்காரனை போய் தொந்தரவு கொடுத்து தொந்தரவு கொடுத்தா அந்த கட்சிக்காரன் நமக்கு வந்துருவான், இடி ரைடு விடுவோம், இன்கம் டாக்ஸ் ரைடு விடுவோம், பல தொந்தரவு கொடுத்தா நமக்கு வருவாங்கிறத நீங்க மறந்துருங்க. அந்த எண்ணத்துக்கே போக வேண்டாம். மக்களுக்கு தெரியும் யாரு வந்தா நாட்டுக்கு நல்லது பண்ணுவாங்க, நல்லது பண்ண மாட்டாங்கன்னு. இவளை சொல்றீங்களா அண்ணாமலை சார், நீங்க விவசாயிகளுக்கு மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டம் உங்க கட்சியில வச்சிருக்கிறாங்கல்ல. ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க போய் கணக்கெடுத்து பாருங்க, எத்தனை விவசாயி வந்து அந்த இடத்துல பணம் வாங்கிட்டு இருக்கான்னு. ஒவ்வொரு ஊர் மணியார் லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னாக்கா ஐநூறு விவசாயி அந்த இடத்துல இருப்பான், பத்து பேர் தான் வாங்கிட்டு இருக்கிறான். ஏன் நீங்க அதை எடுத்து பார்த்தா அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கணும் இல்ல? அந்த ஊருக்குள்ள ஒரு பத்தே பேர் தான் இருப்பான விவசாயி. ஒரு கிராமத்துல எடுத்தீங்கன்னா ஐநூறு பேர் இருப்பான். அதுல பெரு விவசாயி விடுங்க, குறு விவசாயிக்கு தான் கொடுக்கறதா சொல்லி சொல்லி இருக்கிறீங்களா? ரெண்டாயிரம் ரூபாய ஆறு மூணு மாசத்துக்கு ஒருக்க ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லி இருக்கிறீங்க. இப்ப குறு விவசாயிக்கு எங்க கொடுத்துருக்கீங்க நீங்க? ஐநூறு பேர் ஒரு ஒரு கிராமத்துல இருக்கிற விவசாயிக்கு அஞ்சு பேர் பத்து பேர் வாங்கிட்டு இருக்கிறான். உங்க கட்சிக்காரன் ஒருத்துக்கான கணக்கு எடுக்கல, இந்த கணக்கு சரியா இருக்கு தவறான்னு இப்ப பாருங்க. நீங்க நான் சொல்ற கணக்கு சரி, ஏன்னா நான் நேருக்கு நேரடியா போய் நிறைய கிராமத்துல விசாரிச்சுட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் எத்தனை பேர்த்துக்கு வருதுன்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாம் நிறைய பேர்த்துக்கு வந்தே சேரல. அதை நீங்க செய்யுங்களே. நீங்க அதை செஞ்சீங்கன்னா உங்க கட்சிக்கார வந்து வேலை செய்யலாம். கட்சிக்கான அந்த மாதிரி வேலையை விட்டு போட்டு சும்மா வந்தா கொடி நட வேண்டியது போக வேண்டியது இதான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. களப்பணி செய்யறதுக்கும் கட்சியில் ஆள் இல்லை. களப்பணி செய்யறதுக்கு அண்ணா திமுகலையும் திமுகலையும் ஏன் நீங்க நாம் தமிழர் கட்சி சீமான் கட்சியில களப்பணி செய்யறதுக்கு ஆள் கூட உங்க கட்சியில் கிடையாது. நீங்க தலைவர் பதவி, அந்த தலைவர் பதவி வாங்கிட்டா நமக்கு ஏதோ வருமானம் இது கிடைக்குங்கிற முடிக்கு அதுலதான் இருக்கிறீங்களோ இல்லையோ. நீங்க வந்து மக்கள்கிட்ட போய் தொண்டாற்றி பழகிறதா இல்ல. நீங்க இப்ப அஞ்சு வருஷமா சொல்றீங்க, அதுக்கு முன்னாலே வந்திருக்கலாம் இல்லையா? ஏதாவது போராட்டம் வந்து ஏன் அவங்க முன்னால வரல பின்னால வரலைங்கிறப்போ நீங்க அதுக்கு முன்னாலேயே அந்த ஐபிஎஸ் வேலை வேணாம்னு சொல்லி இருந்திருக்கலாம். நீங்க விஆர்எஸ் வாங்கிட்டு தான் வந்தீங்க. அங்க என்ன கூத்து நடந்ததுங்கிறது அந்த ஊருக்குள்ள போய் விசாரிச்சா தான் தெரியும். ஆனா ஒரு சிலர் கேதர் சொல்றாங்க, பெங்களூர்ல சொல்றாங்க, நீங்க சிக்மகுள் இருந்தீங்களா சிமோகால் இருக்கிற சொல்றாங்க, இந்த காரணத்துக்காகத்தான் வந்தாங்கிறாங்க. அது உங்களுக்கே தெரியும். ஆனா இருந்தாலும் பொதுமக்களும் அதை ஸ்டடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. பொதுமக்கள் வந்து வெளியே சொல்றதுக்குள்ள மனசுக்குள்ள வச்சுக்குவான். மனசுக்குள்ள வச்சுட்டு அவரோட திறமை எங்க காமிக்குவான்னு சொல்லி சொன்னாக்கா எலெக்ஷன்ல தான் அந்த ஓட்டு போடுறான் பாருங்க, அப்பதான் காமிப்பான். அப்பதான் உங்க கட்சியினுடைய வளர்ச்சி வீழ்ச்சி என்னன்னு தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.